வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஹார்ட் பீட் சீரீஸில் ரீனாவாக நடிக்கிற deepa அவங்க இப்போது shooting spot டில் எடுத்துக்கிட்ட ஒரு எமோஷனல் காட்சிகளை தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஹார்ட் பீட் சீரீஸில் reena அம்மா சாரதா அவங்க மறைந்தது போல் காட்சிகள் போயிட்டுருக்கு. இந்த shooting spot டில் எடுத்துக்கிட்ட வீடியோஸை ஷேர் பண்ண deepa அவங்க ரொம்பவும் எமோஷனலான ஒரு பதிவுமே வெளியிட்டிருக்காங்க. ரீனாவாக நடிக்கிற deepa அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் முதல்ல இந்த ஸ்கிரிப்டை வாங்கி படிக்கும்போதே டக்குன்னு என் கண்ணெலாம் கலங்கிருச்சு. அந்தளவுக்கு ரொம்பவும் உணர்ச்சிகரமாக இந்த காட்சிகள் இருந்துச்சு. உண்மையிலுமே இவ்வளோ உணர்ச்சிகரமான ஒரு காட்சியில் நான் நடிப்பேன்னு நான் நினச்சி பார்க்கல. அந்தளவுக்கு ரொம்பவும் உணர்ச்சிகரமாக இந்த சீன் இருந்தது. இதை சாத்தியப்படுத்தின அத்தனை நண்பர்கள், அதாவது நான் சொல்கிறது யாருன்னா என்னோடய டெக்னீஷியன்ஸ் எல்லோருக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இயக்குனர் கபீஸ், தீபக் சுந்தர் எல்லோருமே இந்த காட்சியை சாத்தியமாக்கியிருக்காங்க. நாங்கள் இந்த காட்சி எதையுமே ரீடேக் எடுக்காமல் ஒரே டேக்லேயே பண்ணி முடித்தோம். அந்தளவுக்கு எல்லா டெக்னீஷியன்ஸுமே ரொம்பவும் சிறப்பாக இந்த காட்சிகளை செஞ்சுருந்தாங்க. reena கதாபாத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அவள் நிறைய கஷ்டப்பட்டிருக்கா, நிறைய கண்ணீர் சிந்திருக்கா. அப்படி ஒவ்வொரு படியாக அவள் பல கஷ்டங்களை கடந்து இப்போது மகிழ்ச்சியானவளாக மாறினப்போ திரும்பவும் வாழ்க்கை அவளை ரோலர் கோஸ்டர் மாதிரி மாற்றிருச்சு. அவளோட முக்கியமான ஒரு தூணை இழந்துட்டா. reena தன்னோட வாழ்க்கையில் ஒரு வைரத்தை கண்டுபிடிச்சா. அந்த வைரம் தான் வீட்டோட உரிமையாளர். இந்த மாதிரி இருக்கிறது மிகப்பெரிய அரிது அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருந்தாங்க deepa அவங்க. என் இதயத்தின் ஆழ்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த காட்சிகளை படமாக்கின எல்லோருக்கும்னு ரொம்ப எமோஷ்னலாக பதிவிட்டிருக்காங்க deepa அவங்க. ஹார்ட் பீட் சீரீஸில் நீங்கள் இந்த சீனை பார்த்துட்டிங்களா? உங்களுக்கு எவ்வளோ உணர்ச்சிகரமாக இருந்துச்சுன்றதெல்லாம் மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.